ஹலோ வணக்கம். சண்டே ஸ்பெஷல் இன்னைக்கு காலையில் சாப்பாடு வழி என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் சோறு பொங்கியாச்சு பார்த்துக்கிடுங்க. சுடு கஞ்சி தண்ணி வடிச்சாச்சு. ஸோ சுடு கஞ்சி தான் நான் குடிக்க போகிறேன். கொஞ்சம் தேங்காய் போடணும் பார்த்துக்கிடுங்க. அடுத்தாத்து அம்பூஜத்தை பார்த்தேள அவ ஆத்துக்காரர் கொஞ்சிரத கேட்டேல. ஏண்டி அலமு கேட்டேளோ? காலையில காஸ்மிக் கதிர் அழகான ட்ரெஸ் போட்டு நடத்தினேன் பார்த்தேளோ? பாக்கேலே. அப்புறம் கவர்ச்சியா ஒரு பாடம் நடத்தினேன் பார்த்திருப்பேளோ? எல்லாரும் பார்த்திருப்பாள். என்ன சொல்லுவாள்? கழுவி கழுவி ஊத்துவாள். நல்லதை இதுக்கு பார்க்கவும் செய்யாதுங்க. எப்ப இதுக்குள்ள ஒரு பாடம் கவனிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் கையாள வேண்டி இருக்கு கடவுளே. தேங்காய் திருவியாச்சு கழிச்சு அப்புறம் வந்து தேங்காயை உள்ள போடணும். சரியா? அப்புறம் என்ன போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு போடணும். ம் அதுக்கப்புறம் என்ன போடணும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோறு எடுத்து போடணும். ஓகே, இதுக்கு கூட்டு என்ன பார்த்தீங்கன்னா கோயிலில் உள்ள தீயல் மூணு நாள் ஆச்சு, இன்னும் கெட்டு போகல, அதுதான். ஓகேவா? உங்களுக்கு இந்த மாதிரி சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட் சொல்லுங்க. நீங்க என்ன சாப்பிட்டீங்கிறது மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. செலக்ட் பண்ணுங்க. Thank you.